நான் இப்பொழுது ஒரு முக்கியமான சம்பவத்தை பற்றி சொல்வதற்காக வந்திருக்கிறேன். தமிழக காவல்துறையில் போதைப்பொருள் உபயோகப்படுத்தக்கூடிய நடிகர் நடிகைகளை திரைத்துறையில் கைது செய்தார்கள். கடகடகடவென நிறைய பேர் கைதானார்கள். அதற்கு பிறகு யாரும் கைதாகவில்லை. அப்படியே அந்த வழக்கு உடப்பில் போட்டுவிட்டது. அதற்கு காரணம் அரசியல் பிரஷர்கள் தான். நடிகர்களை கை வைத்தால் அரசியல் பிரஷர் வரும் என்பதால் காவல்துறை பயந்து விட்டது என்கிற விமர்சனம் கடுமையாக வந்து கொண்டிருந்தது. இந்நிலையில் தற்பொழுது மீண்டும் நடிகர்கள் நடிகைகள் அதில் கைது செய்யப்பட போகிறார்கள் என்கிற தகவல் நமக்கு கிடைத்திருக்கிறது. பில்லா டூ என்கிற அஜித் படத்தின் துணை இயக்குனராக இருந்தவர் பவன்குமார். இவர் பெங்களூருவிலிருந்து ஒரு நைஜீரியரிடமிருந்து மெத்தபெட்டமைனை ஒரு கிராம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என வாங்கி கொண்டு இங்கே வருகிறார். இங்கே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அவர் விற்கிறார். இருபதிலிருந்து முப்பது கிராம் அவர் வாங்கி வருவார். அவர் அதற்காக நிறைய பேரை வேலைக்கும் வைத்திருக்கிறார். அதில் ஒரு முக்கியமானவர் பேர் சரண்ராஜ். இந்த சரண்ராஜ் குரியர் போல போய் நடிகர் நடிகைகளுக்கு போதைப் பொருளை விற்று வருகிறார். இவர் தெலுங்குக்காரர். இவர் நிறைய திரைப்படங்களை தெலுங்கிலிருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் செய்கிறார். அத்துடன் கார் ஃபைனான்ஸ் மற்றும் ரியல் எஸ்டேட் துறைகளில் ஈடுபட்டு வருகிறார். அஜித் படத்திற்கு உதவி இயக்குனராக இருந்து அஜித்துக்கும் இவர் நெருக்கமாக இருந்திருக்கிறார். பில்லா டூ படத்தில் உதவி இயக்குனராக இருந்த பவன்குமார் என்பவர் இப்பொழுது கைதாகி இருக்கிறார். இவர் எப்படி கைதானார் என்பதை பார்க்கும் பொழுது பிரபாகரன் என்கிற இன்னொரு நடிகரும் சிக்குகிறார். பிரபாகரன் வயது முப்பத்தைந்து, சினிமா டைரக்டர், நடிகர். இவரிடமிருந்து ஐந்து கிராம் மெத்தபெட்டமைன், பனிரெண்டு போதை மாத்திரை, இரண்டு செல்போன் ஆகியவை போலீசாரால் பிடிக்கப்பட்டுள்ளது. இவர் நான் சில மாதங்களாகத்தான் போதைப்பொருள் உபயோகித்து வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இவர் கடந்த நான்கு வருடங்களாக இந்த போதைப் பொருளை உபயோகித்திருக்கிறார். இந்த போதைப் பொருட்களை உபயோகிக்கும் நடிகர்களை பொறுத்தவரை எல்லோரும் இந்த கொரோனா லாக்டவுன் பீரியடில் சாராயம் கிடைக்காத, சாராய கடைகள் மூடப்பட்ட நேரத்தில் தான் இந்த போதைப் பொருட்களுக்குள் வந்திருக்கிறார்கள். அதே போலத்தான் இந்த பிரபாகரனும் வந்திருக்கிறார். இவர் திருட்டு விசிடி என்கிற ஒரு படத்தை தயாரித்து நடித்திருக்கிறார். சட்டமும் நீதியும் என்கிற சீரியலை ஜி ஃபைவ் வெப்சீரிஸுக்கு தயாரித்து அதில் கதாநாயகனாக நடிக்கிறார். மதுரை மாவட்டம் என்கிற ஒரு படமும் இவர் இயக்கியிருக்கிறார்.
திண்டுக்கல் வத்தலகுண்டை சேர்ந்த இவர் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். கோயம்புத்தூரில் இந்துஸ்தான் கல்லூரியில் விஸ்காம் படித்துவிட்டு இவர் போதைப் பொருளை உபயோகிப்பதில் ஈடுபட்டிருக்கிறார் என பிரபாகரனையும் பவன்குமாரையும் கைது செய்திருக்கிறார்கள். இதில் பவன்குமார் அஜித்துக்கு மிக நெருக்கமானவர். அஜித்தின் படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றியவர். இந்நிலையில் இவர்கள் இருவரும் எப்படி சிக்கினார்கள் என்று பார்த்தால், போரூர் டோல்கேட் பகுதியில் ஒரு கேங் போதைப் பொருளோடு வருகிறது என்று போலீசுக்கு கிடைத்த தகவலில் மொத்தம் ஐந்து பேரை போலீசார் கைது செய்கிறார்கள். அந்த ஐந்து பேர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் பிரபாகரனை கைது செய்கிறார்கள், பவன்குமாரை கைது செய்கிறார்கள். அதே போல பவன்குமாருக்கு உதவியாக இருக்கக்கூடிய சரண்ராஜ் என்பவரையும் கைது செய்கிறார்கள். மொத்தம் எட்டு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த எட்டு பேரும் தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி முழுவதும் போதைப் பொருளை பரப்பி இருக்கிறார்கள். மெத்தபெட்டமைன், கஞ்சா மற்றும் எண்ணிலடங்கா போதை வஸ்துக்களை இவர்கள் சப்ளை செய்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் வழக்கம் போல இந்த நைஜீரியா ஆட்களிடமிருந்து தான் இந்த போதைப் பொருட்களை வாங்கியிருக்கிறார்கள். நைஜீரியா ஆட்கள் பெங்களூருவில் இருந்து இந்த போதைப் பொருட்களை தமிழகத்துக்கு சப்ளை செய்திருக்கிறார்கள். அதன் மூலமாகத்தான் இந்த போதைப் பொருள் சினிமா இண்டஸ்ட்ரி முழுவதுமே பரவி இருக்கிறது. இப்பொழுது மறுபடியும் போலீஸ் ஸ்ரீகாந்தை பிடித்தது போல இந்த எட்டு பேரை கைது செய்திருக்கிறார்கள். இந்த எட்டு பேர் மூலமாக இன்னும் எத்தனை நடிகர் நடிகைகள் இந்த போதைப் பொருளை பயன்படுத்தினார்கள் என்பதை சல்லடை போட்டு சென்னை நகர போலீஸ் ஆராய ஆரம்பித்துள்ளது. மறுபடியும் நிறைய சினிமா நடிகர் நடிகைகள் போதைப் பொருள் வழக்கில் சிக்குவது உறுதி என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.